தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நாம் பார்க்க போகிறது சங்க இலக்கியத்தில் 8 தொகையில் முதலாவதாக அமைந்திருக்கின்ற நற்றிணையில் 2 பாடல்களை நாம் பார்க்க போகிறோம். இந்த 2 பாடல்களுமே மருதத்திணை சார்ந்தது. அதாவது வயலும் வயல் சார்ந்த இடமும். இங்கே வாழ்கிறவங்க உழவர்கள், உழத்தியர்கள், அவங்கெல்லாம் இங்கே வாழ்கிறவங்க. இப்போ நம்ம முதல் பாடலாக நற்றிணையில் 60வது பாடலாக மருதத்திணை சார்ந்த பாடலை நாம் பார்க்க போகிறோம். இந்த பாடலை எழுதியவர் தூங்கலோரியார் அப்படிங்கிற ஒரு புலவர். தூங்கல் என்ற ஊரை சேர்ந்தவர் அப்படின்னு இவர் சொல்லப்படுகிறாரு. இந்த பாட்டுடைய பின்னணியை சொல்லிட்டு நான் பொருளை சொல்கிறேன். இந்த பாட்டுடைய பின்னணி என்ன அப்படின்னா, இது தோழி கூற்றாக அமைந்திருக்குது. அதாவது தலைவி இல்லத்தில் சிறை வைக்கப்பட்டிருக்கிறாள். தலைவனும் தலைவியும் ஒருவர் மீது ஒருவர் காதல் கொண்டு வாழ்கிறாங்க. அந்த வாழ்க்கையில இது வீட்டுக்கு எப்படியோ தெரிந்து அன்னை அவளை சிறை வைத்திருப்பாள் போல் இருக்கிறது தலைவியை. அதை தலைவனுக்கு சொல்லுவதற்காக அவன் வெளிப்புறத்தாக, அதை சிறைப்புறமாக தள்ளி நிற்கிறான். அவன் காதிலே படும்படியாக தோழி சொல்லுவதாக இந்த பாட்டு அமைந்திருக்குது. நான் பாட்டை சொல்லிட்டு பொருள் சொல்கிறேன். மலை கண்டன்ன நிலை புணர் நிவப்பின் பெருநெற் பல்கூட்டு எருமை உழவ கண்படை பெறாது தன் புலர் விடியல் கருங்கண் வரால் பெருந்தடி மிளிர்வையோடு புகர்வை அரிசி பொம்மற் பெருஞ்சோறு கவர்படு கையை கழும மாந்தி நீர் உறு செருவின் நாறுமுடி அழுத்த நின் நடுநரோடு சேரியாயின் அவன் சாயும் நெய்தலும் ஓம்புமதி எம் இல் மாயிருங்கூந்தல் மடந்தை ஆய்வழை கூட்டும் அணியுமாற் சிலவே. இதான் பாட்டு. பாட்டுடைய பொருளை சொல்கிறேன். இங்கே ஒரு உழவனை பார்த்து சொல்லுவது போல தோழி தலைவனுக்கு கேட்கும்படியாக இதை சொல்றா. அப்போ அந்த உழவன் மலை கண்டன்ன நிலை புணர் நிவப்பின் அப்படின்னா மலை போல, அதாவது இந்த உழவன் தான் தலைவன், அவனையே குறித்து சொல்லுவது போலவும் அமைந்திருக்குது. மலை கண்டன்ன நிலை புணர் நிவப்பின் அப்படின்னா மலையை போன்ற நெற்குதிரை வைத்திருக்கிறானா, அதாவது நெற்களஞ்சியம். அந்த காலத்தில் நெற்களை சேமித்து வைப்பதற்காக நெற்கூடுகள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற நெற்களஞ்சியங்கள், அதை இன்னொரு வார்த்தை குதிர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இவன் வைத்திருக்கிறானா, அது எப்படி இருக்குன்னா மலை போல இருக்கிறதாம். அப்படி பல கூடுகள். மலை கண்டன்ன நிலை புணர் நிவப்பின்னா நிலையாக பொருந்திய உயர்ச்சியை உடைய உயர்ந்த நெற்கூடு, பெருநெற் பல்கூட்டு எருமை உழவ, பல நெற்கூடுகள் அவ்வாறு வைத்திருக்கிறான். அப்படி கொண்ட உழவனே, எருமையை வைத்து உழக்கூடிய உழவனே. கண்படை பெறாது அப்படின்னா இரவெல்லாம் உறங்கலை, அடுத்த நாள் உழவு தொழில் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அவனுடைய நிலம் இல்லையா, அதனால அவனுக்கு பொறுப்பு அதிகம். அதுக்காக யார் யாரையெல்லாம் அழைத்து கொண்டு போகணும் வைக்கணும் அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்திருப்பான். அதனால இரவில் சரியாக உறங்கலை. கண்படை பெறாது தன் புலர் விடியல், அதிகாலையில் எழுந்துட்டான். தன் புல குளிர்ச்சி பொருந்திய புலர்ந்த காலை பொழுதுல தன் புலர் விடியல் கருங்கண் வரால். அப்போ அவனுக்கு வேலை செய்ய போனதுக்கப்புறம், அதாவது உழவு தொழிலுக்கு சென்ற அப்புறம் கூட நேரம் இருக்காது. அதனால அதிகாலையிலேயே சாப்பிட்ற வழக்கம். இப்பொழுதும் கூட உழவர்கள் அவ்வாறான பழக்கம் இருக்கலாம். கருங்கண் வரால் அப்படின்னா கரிய கண்களை உடைய வரால் மீன். அந்த வரால் மீனின் பெருந்தடி மிளிர்வையோடு அதோட இறைச்சி துண்டுகள் குழம்புல மிதக்குது. அந்த இறைச்சி துண்டுகளோடு கூடிய குழம்பை புகர்வை அரிசி பொம்மர் பெருஞ்சோறு. புகர்வை என்றால் உண்ணக்கூடிய தன்மையுள்ள அரிசி, அதாவது தீட்டப்பட்ட அரிசி. அந்த அரிசி பொம்மர் பெருஞ்சோறு அப்படின்னா பொம்மல்னா பொங்கிய வேக வைத்த பெருஞ்சோறு அரிசி சாதம் இருக்கு இல்லையா, சாதத்துடைய தொகுதி உயர்ச்சி, அதாவது சோற்று தொகுதி அப்படின்னு சொல்கிறோம். ரொம்ப நிறைய நிறைய சாப்பிட்றான், அப்போ தான் அவனுக்கு வேலை செய்ய முடியும். அதனால புகர்வை அரிசி பொம்மர் பெருஞ்சோறு அப்படின்னு. அதை கவர்படு கையை கழும மாந்தி அப்படின்னா கவர்படு ஆசையோடு, அதாவது விருப்பத்தோடு அதை உண்கிறானா, பிசைந்து கையில் எடுத்துக்கிட்டு கவர்படு கையை கழும மாந்தி மயக்கம் வரும்படியாக உண்ணுகிறான். கழும மாந்தி சாப்பிட்டு விட்டு கிளம்புறான் வேலைக்கு. எப்படி? நீர் உரு செருவின் நாறு முடி அழுத்த. என்ன வேலை செய்யறதுன்னா நீர் பாய்ச்சப்பட்ட வயல், அந்த வயல்ல நாறு முடி அழுத்த அப்படின்னா நாற்றுங்கால் இருக்குல்ல, நாற்றுல முடியை எடுத்துட்டு அவங்க நாற்று நடுவாங்களாம். அந்த நாற்று நடுவதற்காக நீ நடுநரோடு சேரியாயின், அப்படி நடுவதற்காக செல்கிற உழவர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க கூட நீ போனேன்னா சேரியாயின் அவன் அங்கே சாயும் நெய்தலும் ஓம்புமதி. சாய் என்பது ஒரு மணக்கின்ற கோரை புல்லு, அதுவும் நெய்தல், நெய்தல் தழை, அதையும் களைன்னு எடுத்துறாத, ஓம்புமதி அதை கொண்டு வரணும், நீ அதை வைத்திரு அப்படிங்கிறா தோழி. அதாவது அந்த கோரை புல்லையும் அந்த நெய்தலையும் களை என்று கழித்து விடாதே, அதை வைத்திரு அப்படிங்கிறா. எதுக்குன்னா எம்முடைய இல்லத்தில் மாயிருங்கூந்தல் மடந்தை, அதாவது கரிய பெரிய கூந்தலை உடைய பெண் மடந்தை தலைவியானவள் ஆய்வளை கூட்டும் அணியுமாச்சிலவே, அதை கோரை புல்லை கைகளிலே வளையலாக அணிந்து கொள்வாள், அந்த தழை ஆடையை உடுத்து கொள்வாள், அதனால நீ அதை கொண்டு வரணும், வைத்திரு அப்படின்னு சொல்றா. இங்கே இதுல ஒரு சாதாரணமாக சொல்கிற செய்தி போல இருக்குது. ஒரு உழவன் வேலைக்கு போகிறான், நீ இதை இதை சாப்பிட்ட உழவனுடைய உணவு பழக்கத்தை சொல்கிறா, சொல்லிட்டு இந்த கோரையையும் நெய்தலையும் கழிச்சிடாத வச்சிரு அப்படின்னு சொல்கிறா. அப்போ இதை மட்டும் பார்த்தா யாரோ ஒரு உழவன் கிட்ட சொல்லுகிற செய்தி போலத்தான் இருக்கும், ஃப்ளாட்டாக, அதாவது தட்டையாக இருக்கும். ஆனால் இதை கவிதை தரத்துக்கு உயர்த்துவது என்ன அப்படின்னா அங்கேதான் உரையாசிரியர்கள் வராங்க. அவங்க இவையெல்லாம் திணைப்பகுப்பாக பிரித்து வைத்ததுனால இதோடைய பொருள் நமக்கு விளங்கும்படியாக அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதை பார்க்கும் பொழுது தான் இதன் கவிதை தரமும் நயமும் நமக்கு புரியும்படியாக அமைந்திருக்கும். என்ன அப்படின்னா இதில் அவர் சொல்கிறது அந்த பெண்ணுக்கு இது தேவைப்படும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவள் இல்லத்திலே சிறை வைக்கப்பட்டிருக்கிறாள் அப்படிங்கிற செய்தியை அவனுக்கு மறைமுகமாக உணர்த்துகிறாள். அதுதான் இறைச்சி பொருள் அப்படின்னு நான் ஒரு ஒரு பாடல்லையும் சங்க இலக்கியத்தில் அகம் சார்ந்த பாடல்களில் இறைச்சி அப்படிங்கிற அந்த நயம் அமைந்திருக்கும் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இங்கே இறைச்சி பொருளாவது என்ன அப்படின்னா, அந்த கோரைன்றது கைகளிலே வளையல் போல அணிந்து கொள்ளுவதான். அந்த காலத்தில் தழையாடை அணிகிற பழக்கமும் சங்க கால பெண்டிரிடம் இருந்திருக்குது. அந்த தழையாடை என்பது என்னன்னா, அவங்க அணிந்திருக்கிற ஆடைக்கு மேலே ஒரு ஒப்பனை ஆடையாக அந்த தலைகளை அணிந்து கொள்வார்கள் போல் இருக்கிறது. அதைத்தான் தலையாடை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த இரண்டையும் வைத்திருன்னு சொல்லும் பொழுது அவள் தன்னுடைய இல்லத்திலே சிறை வைக்கப்பட்டிருக்கிறாள் தலைவி அப்படிங்கிற ஒரு செய்தியும் இதோட சொல்லியாச்சு. அதோட இன்னொன்றும் இருக்குது. என்னன்னா, தலைவனுக்கு அவளை நீ விரைவில் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற செய்தி இருக்குது. ஏன்னா இங்கே உழவனை பற்றி பேசும் பொழுது அந்த உழவன் எப்படி கண் துஞ்சாமல் தன்னுடைய தொழிலை பார்க்க செல்கிறானோ அதே போலவே நீயும் அந்த காரியத்தில் அவளை திருமணம் செய்து கொள்வதில் குறியாக இருக்கணுங்கிற குறிப்பும், அதோடு அவன் உன்னுடைய நடுநரோடு சேரியாயின் உழவர்களோடு நீ போறல, அதை வந்து என்ன சொல்றான், நீ சான்றோர்களை அழைத்து கொண்டு வந்து நீ திருமணம் பேச வேண்டும் அப்படிங்கிற குறிப்பும் அதிலே மறைந்து இருக்கிறது. அதாவது ஒரு ஓவியத்தின் பின்புலம் போல அதோடு இயைந்து அமைந்திருப்பதனால தான் இந்த பாடல்கள் எல்லாமே ஒருபடி நயத்தில் அழகிலும் சிறந்து விளங்குது அப்படின்னு சொல்லலாம். நாம் அடுத்த பாடலை பார்க்கலாம். இந்த அடுத்த பாடலும் மருதத்திணை சார்ந்த பாடல் தான். இந்த பாடல் 210வது பாடலாக அமைந்திருக்குது. இதை எழுதியவர் மிளைக்கிழான் நல்வேட்டனார் அப்படிங்கிற ஒரு புலவர். மிளை அப்படிங்கிறது அவருடைய ஊருடைய பெயராக இருக்கணும். கிழான் என்பது அவரை பெருமைப்படுத்துகிற ஒரு பட்டம், தலைவர் அப்படிங்கிற பெயரில். நல்வேட்டனார் என்பது அவருடைய பெயர். சங்க இலக்கியத்தில் இவர் 5 பாடல்களை பாடியிருக்கிறாரு. இந்த பாடலுடைய சொல்லிட்டு அதை பின்புலத்தை நான் முதல்ல சொல்கிறேன். என்னன்னா, பின்னணி இதிலேயும் தோழி கூற்றாகத்தான் இந்த பாட்டு அமைந்திருக்குது. என்னன்னா, பொதுவாக மருதத்திணை சார்ந்த பாடல்களில் தலைவன் ஒரு தன்னுடைய இல்லத்தில் குடும்பம் நடத்தி கொண்டிருக்கும் பொழுதே மனைவியை விட்டு பிரிந்து வேறு பொதுமகளோடு அவன் உறவு கொண்டு பிறகு மனம் திருந்தி வருவது வழக்கமாக இந்த மருதத்திணை சார்ந்த பாடல்களில் அமைந்திருக்கும். அப்படித்தான் இந்த தலைவனும் வேறு பெண்ணோடு பழகிவிட்டு திரும்ப வந்து தலைவியிடம் மன்னிப்பு கேட்பதற்கு தோழியை அணுகுகிறான். அதற்கு தோழி தலைவி வாயில் நேர்ந்தாள் அல்லது வாயில் மறுத்தாள் என்பதை தோழி தான் கேட்டு சொல்லணும். வாயில் நேர்வது அப்படின்னா அவனை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுவது, வாயில் மறுப்பது என்றால் அவனை மன்னிக்கிறது கிடையாது. இது ரெண்டும் தலைவியுடைய விருப்பம். தோழி அதற்கு துணை செய்வாள், வாயில் நேர்வதற்கு துணை செய்வாள். அதனால தோழி வந்து வாயில் நேர்வதாக இந்த பாட்டு அமைந்திருக்குது. ஆனால் அதோடு அவனுக்கு ஒரு அறிவுரையும் கூறுவதாக இந்த பாட்டு அமைந்திருக்குது. பாட்டை சொல்லிட்டு நான் பொருள் சொல்கிறேன். அரிகால் மாறிய அங்கண் அகல் வயல்.
மறுகால் உழுத ஈரச் செறுவின் வித்தொடு சென்ற வட்டி பற்பல மீனொடு பெயரும் யாணர் ஊர. நெடிய மொழிதலும் கடிய ஊர்தலும் செல்வம் அன்று, தன் செய்வினை பயனே. சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கட் செல்வம் செல்வம் என்பதுவே. இதான் பாட்டு. இதில் பொருள் சொல்கிறேன். அரிகால் மாறிய அம்கண் அகல் வயல் அப்படின்னா, அரிகால் அப்படிங்கிறது என்னன்னா நெற்கருது அறுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நெற்கதிர்களை அறுப்பது, அறுவடை செய்வது. அப்படி அறுவடை செய்த அங்கண் அகல் வயல்னா அகன்ற இடமகன்ற அழகிய வயல். அந்த வயல்ல மறுகால் உழுதனா அடுத்த மறுகால் உழணும். அதாவது ஏற்கனவே நெற்கதிர் அறுத்தாச்சு, திரும்பி அடுத்ததுக்கு மறுகால் உழுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி உழுவதற்காக ஈரச்செருவின், அதுல ஈரம் பதிந்திருக்கும் அந்த வயல்ல, அந்த ஈரச்செருவின் வித்தொடு சென்ற வட்டி அப்படின்னா விதையோடு சென்ற அந்த கடகப்பெட்டி. இந்த உழவன் என்ன செய்வான்? விதையை எடுத்துக்கொண்டு செல்லுவான். சென்ற வட்டி பற்பல மீனோடு பெயரும், அதிலே மீன்களை எடுத்துக்கொண்டு திரும்பி வருவானா. அப்படிப்பட்ட யாணர் ஊர, யாணர் என்றால் புதிய வருவாய், புதிய வருவாயை உடைய ஊரை சார்ந்த தலைவனே அப்படின்னு சொல்றான். இதுல ஒரு விஷயத்தை பார்க்கணும். வித்தொடு சென்ற வட்டி பற்பல மீனோடு பெயரும் அப்படின்னாங்க. விதையோடு போனானா மீனோடு வந்தானா எப்படி? இதுல பண்டமாற்றுங்கிறது கிடையாது. ஏன்னா உழவன் விதையை வந்து விற்க மாட்டான், மாற்ற மாட்டான், அவனுக்கு தேவைப்படுது, மறுக்கால் உழணும் அப்படின்றதானே போயிருக்கிறான் அவன். அதனால அந்த விதையை அவன் தன்னுடைய நிலத்துக்கு விதைத்திருப்பான். அப்போ எப்படி மீன் வரும் அதில் அப்படின்னா, ஈரச்செருவு, அந்த வயல் வயற்காடு தானே அது, அதில் உள்ள ஈரம் இருக்கு இல்லையா, அதில் தண்ணீர் இருந்திருக்கும், அந்த தண்ணீரிலே பல மீன்கள் இருந்திருக்கும். அதனால அவன் அதை அலசி அந்த மீன்களை எடுத்துக்கொண்டு வருகிறான் அப்படிங்கிறது தான் இதோடைய பொருள். மீனோடு பெயரும் யாணர் ஊர அப்படின்னு சொல்லிட்டு, நெடிய மொழிதலும் அப்படின்னா, நெடிய மொழிதல் அப்படின்னா என்னன்னா, அந்த காலத்தில் மாராயம் அப்படிங்கிற பட்டம் அரசனால் ஒருவனுக்கு அளிக்கப்பட்டால் அது ஒரு மிகுந்த சிறப்புடையது. அவன் அரசனுடைய சிறப்பை பற்றி பேசுவான், அதோடு தன்னுடைய சிறப்பை பற்றியும் பேசுவான். அதை மாராயம்ங்கிற பட்டம் அரசன் அளித்தது. அதை சொல்லுவதே வந்து நெடிய மொழிதல் அப்படிங்கிறது அது பெருமைக்குரியது. அப்படிப்பட்ட நெடியல தன்னைத்தானே பெருமையாக பேசிக்கொள்ளுவது அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். கடிய ஊர்தலும்னா விரைவாக செல்லக்கூடிய வண்டிகளிலே ஊர்வது. அந்த காலத்துல தேர், யானை, குதிரை அப்படி. அதுவும் செல்வமன்று. அதுல போனா மட்டும் பெரிய செல்வந்தன் அப்படின்னு சொல்லிட முடியாது அப்படிங்கிறா தோழி. அது செல்வமன்று, தன் செய்வினை பயனே. நான் முன்பு செய்த நல்ல வினையின் பயனாக அதெல்லாம் கிடைச்சிருக்கும், ஆனா அது உண்மையான செல்வம் கிடையாது.
சான்றோர் செல்வம் என்பது, சான்றோர்கள் செல்வம் என்று எதை சொல்லுகிறார்கள் தெரியுமா? தோழி சொல்றா, சேர்ந்தோர் புன்கண், தன்னை சேர்ந்தவர்களுடைய புன்கண் துன்பம், துன்பத்தை அஞ்சும் பண்பின், அது அவர்களுக்கு துன்பம் கொடுப்பதற்கே அஞ்சணும், இல்லைன்னா தன்னை சேர்ந்தவர்கள் துன்பம் அடைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத உணர்ந்தாலே, அதை அஞ்சினாலே போதும். அஞ்சும் பண்பின் மென்கட் செல்வம், பரிவு உள்ளம். மென்கட் செல்வம் என்பது பரிவுடைய உள்ளம், இனிய பண்பு அப்படின்னு அர்த்தம். அந்த செல்வமே செல்வம் என்பதுவே அப்படிங்கிறார். சான்றோர்கள் எதை செல்வம் சொல்றாங்கன்னா, தன்னை சேர்ந்தவர்களிடம் அவர்களை இனிமையாக வாழ வைப்பது தான் உண்மையான செல்வம் அப்படின்னு தோழி சொல்றா. சரி, இதுல என்ன செய்தி சொல்லப்படுது அப்படின்னா, இங்கே ஒரு அருமையான ஒரு கருத்து. உன்னை சேர்ந்த தலைவியை நீ மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும், அது உன்னுடைய கடமை அப்படிங்கிறத உணர்த்துறா தலைவி. ரைட்டு. அதுக்கப்புறம் வேற என்ன செய்தி சொல்லப்படுது இங்கே? வித்தொடு சென்ற வட்டி பற்பல மீனோடு பெயரும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதாவது விதையை, வட்டி என்பது இங்கே ஒரு கடகப்பெட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னா பனை ஓலை பெட்டி. பனை ஓலையால் செய்த பெட்டியில அவன் விதையை எடுத்துக்கொண்டு போகிறான் உழவன். அந்த உழவன் திரும்பி வரும்போது அந்த மீன்களை கொண்டு வருகிறான். அந்த ஈரச்செருவில் அதை அரித்தெடுத்து மீனை எடுத்துட்டு வரான். அதை போல நீ என்ன பண்ணியிருக்கிற, தலைவியோடு நல்ல வாழ்க்கை நெற்கதிரை அறுப்பதற்காக நெல்லை அறுவடை செய்துவிட்டு மீண்டும் நெல்லை விளைய வைப்பதற்காக நீ, அதாவது தலைவி வந்து நெல் போன்றவள், நெற்பயிரை விளை வைப்பதற்காக நீ விதையை எடுத்து சென்று விட்டு அதை விட்டு விட்டு நீ அங்கிருந்த மீனை கொண்டு வந்திருக்கிறாய். அதை போல நீ என்ன செய்கிற, தலைவியை விட்டுவிட்டு வேறு ஒரு பெண்ணோடு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாயே என்கிற ஒரு குத்தல், ஒரு அவனை இடித்து காட்டுகிற ஒரு நயம். அவ்வாறு இல்லாமல் நீ எப்படி அவளை மகிழ்ச்சியோடு வாழ வைக்க வேண்டும் அப்படிங்கிற செய்தியை இந்த பாட்டு சொல்லுது. நாம் சங்க இலக்கியத்தில் மருதத்திணை சார்ந்த இரண்டு பாடல்களை நாம் பார்த்தோம். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம். நன்றி. ராஜி.